அன்பிற்கினிய மாணவ கண்மணிகளுக்கு வணக்கம். இல் இல் என்கிற மெய்யெழுத்தானது மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இப்போ இல் அப்படிங்கிறப்போ லகரம் அப்படின்னு சொல்லுவோம். அரை மாத்திரை அளவில் ஒலிக்கக்கூடியது, அரை நொடி கால அளவு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இல் லகரம் அப்படின்னு சொல்லுவோம். இழ் அப்படிங்கிறப்போ பொது லகரம் அப்படின்னு சொல்லுவோம். இழ் என்று சொல்லுகிற போது சிறப்பு ழகரம் என்று சொல்லுவோம். இப்படி மூன்று வகையாக இந்த ல ள ழ என்கிறவற்றை வகைப்படுத்துகிறோம். இப்போ நம்ம பொதுவாக லகரம் தான் பார்க்கிறோம். மேர்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் லகரம், அதாவது இல் பிறக்கிறது அப்படிங்கிறதான் செய்தி. இதில் நம்ம சொற்களாக அமைகிற போது நாம் கொஞ்சம் ஆழ்ந்து உன்னித்து கவனித்தோம் அப்படின்னா ஒரு சின்ன அழகு நமக்கு தெரியும். இல் இவ் என்கிற மெய் மற்றும் உயிர்மெய்கள் இணைந்து மிகுதியான சொற்கள் உருவாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இல் இவ் என்னும் மெய், அதுக்கப்புறமா உயிர்மெய்கள் இணைந்து நிறைய மிகுதியான சொற்கள் உருவாகும் என்பதை நாம் அறிந்து கொள்ளுதல் வேண்டும். இப்போ இதற்கு உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அல்லல், இல்லம், நல்லவன், வல்லவன், பகலவன், அகிலன், அல்வா, அல்லவா, செல்வா, சொல்லவா, வெல்வாயா, தொலைவு, தலைவி, தலைவன். இதில் பாருங்க, இடையின எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய இலிவ் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த இடையின எழுத்துக்கள் தனியாகவும் அதே போல் உயிர் மேல் எழுத்துக்களோடு சேர்ந்தும் வந்திருப்பதை நம்ம பார்க்க முடியுது. அல்லல், இல், நல்லவன், வல்லவன், பகலவன், அகிலன், அல்லவா, அல்வா, சொல்ல, செல்லவா, சொல்லவா, வெல்வாயா, தொலைவு, தலைவி, தலைவன் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பாருங்க, அவன் வல்லவனாகவும் நல்லவனாகவும் இருந்து நாட்டை ஆண்டான் அப்படிங்கிறதுல கொஞ்சம் எழுத்துப்பிழை இருக்குது, அதை நம்ம சரி பண்ணிக்கணும். வல்லவன், வல்லவன், நல்லவன் அப்படிங்கிற சொற்களில் இல்லு என்கிற அந்த தொடரிகள்னு சொல்லக்கூடிய இன எழுத்துக்கள் ஓரின எழுத்துக்கள் சேர்ந்து வந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து கவனிங்க, வெல்லம் சேர்த்து பொங்கல் செய்தாள், வெல்லம் சேர்த்து பொங்கல் செய்தாள் அப்படின்னு பார்க்குறோம். ஆக இதுவும் நமக்கு அந்த வாக்கிய அமைப்பை பார்க்குறோம். மீண்டும் நம்ம நினைவூட்டிக்கணும், மேற்வாய்ப்பல்லுடைய மேல்வாய்ப்பல் மேல் அன்னம்னு சொல்லுவோம், அப்பர் ஜா லோவர் ஜான்னு சொல்லுவோம். இதில் அப்பர் ஜான்னு சொல்லக்கூடிய மேல்வாய்ப்பல்லினுடைய பல் பகுதியை அன்னத்தை வந்து என்ன செய்யுது அப்படின்னா போய் ஒற்றும். மேற்வாய்ப்பல்லுடைய அடிப்பகுதியை நாக்கின் ஓரங்கள் தொடும். நாக்கின் நுனி தொடுகிற அதே சமயத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த நாக்கினுடைய ஓரங்கள், நுனி நாக்கு மேல் பல்லுடைய அடியை போய் தொடும். அதே சமயத்தில் அந்த நாக்கினுடைய ஓரங்கள் முழுக்க தடித்து மேற்பல்லை தொடுவது போல நெருங்கும். இல் இல் சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி சொல்லுகிற போது லகரம் பிறக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த காணொலிகளை நாம் சேயோன் செந்தமிழ் மன்றத்தினுடைய வழியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். நம்முடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம் தமிழை நற்றமிழை எல்லோர் மனங்களிலும் விதைத்ததோடு மட்டுமல்லாமல் தமிழ் செழிக்க சிறிய செயலேனும் நாம் செய்ய வேணுங்கிற என்கிற நோக்கத்தோடு இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளினாலே தமிழ் கடவுள் முருகன் அல்லவா, குன்றுதோறும் ஆடுகின்ற குமரனின் திருவருளோடு நாம் இந்த காணொலிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்று நாம் கண்டது லகர ஒலி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்வது போல வேல் என்று சொல்லி பாருங்கள், இல் இவ்வனிக்கும். நாம் இந்த காணொலிகளை தந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இந்த காணொலியை கண்டு முடிக்கிற போது லகரம் என்கிற ஒலிப்பு, அது பிறக்கின்ற முறை எல்லாவற்றையும் நீங்கள் முழுமையாக அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். எழுத்து உச்சரிப்பு வரிசையிலே நாம் வழங்கக்கூடிய 8வது காணொலியாக இந்த காணொலி அமைவது என்பதை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். எழுத்துக்களை கற்கின்ற போது அந்த வரி வடிவத்திற்குரிய ஒலி வடிவம் என்ன என்பதை உணர்ந்து கற்றல் வேண்டும். அப்படி கற்கின்ற போதுதான் மொழியானது முழுமை பெறும். அப்படி இல்லாத சமயத்தில் அது முழுமை பெறுதல் என்பது அரிதாகும். ஆகையினாலே குழந்தை செல்வங்கள், மாணவ கண்மணிகள் தமிழை பிழையற பயன்படுத்த வேண்டும், கற்க வேண்டும் என்கிற எண்ணம் உடையவர்கள் தமிழை கற்கின்ற போது சொல், எழுத்து, அதற்குரிய உச்சரிப்பு, சொல், அதற்குரிய பொருள் என்பவற்றை நன்கு உணர்ந்து கற்போம். அதாவது பெரியவர்கள் சொல்லியிருப்பது போல, சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் என்று சொல்வது போலே தமிழை நாளும் முறையாக உச்சரித்து பயின்று இந்த லகரங்களை மட்டுமல்ல எல்லா மெய்களையும் எல்லா சொற்களையும் எழுத்துப்பிழை சொற்பிழையின்றி தெளிவாக உச்சரித்து கற்போருக்கும் கேட்போருக்கும் தெளிந்த மொழி அறிவை வழங்க முற்படுவோம் என்று சொல்லி இந்த காணொலியை இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.